அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே ஸ்க்ரீனில் பார்த்தே படிங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பாடம் போடும்போது மட்டும் உங்களுடைய கிதாப்ல இருந்து பார்த்து போடுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பக்கம் பதினேழுல மூன்று எழுத்து பயிற்சி பாடத்துக்கு அடுத்து வரக்கூடிய சிங்கிள் லெட்டர் பயிற்சி பாடம் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதில் ஏதாவது ஒரு மூன்று லெட்டர்ஸ்க்கு, அதாவது ஜபர் வந்திருக்கணும் அல்லது ஜேர் பேஷ், இது மூன்றும் வந்திருக்கக்கூடிய லெட்டர்ஸுக்கு ஹரக்கத்துடைய சட்டம் சொல்லி பாடம் போடுங்க. இப்போ நம்ம இந்த பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். கூடவே படிக்கணும், ஓகேவா? ஸ்கிரீன்ல பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபர்ஸ்ட் இரண்டு வரிகள் எழுத்து கூட்டி, அடுத்த இரண்டு வரிகள் எழுத்து கூட்டாம, அடுத்த ஒரு வரி நீங்களாவே படிச்சு போடணும், ஜபர் ஜேர் பேஷ் சொல்லாம. பாருங்க. அலிஃப் ஜபர் அ, பா பேஷ் பு, தா ஜேர் தி, சா ஜபர் ச, ஜீம் பேஷ் ஜு, ஹா ஜேர் ஹி, خا பேஷ் ஹு, தால் ஜபர் த, தால் ஜேர் தி, ரா ஜபர் ர, ஜா பேஷ் ஜு, சீன் ஜபர் ச, ஷீன் ஜேர் ஷி, ஸ்வாத் பேஷ் சு. நெக்ஸ்ட் வர்ஸ். வாத் ஜேர் லி, துவா பேஷ் து, லா பேஷ் லு, ஐன் ஜேர் ஐ. இங்க லா ஜபர் கொடுத்துருக்காங்க ஸ்க்ரீனில், பட் என்னுடைய கிதாபில் வந்து பேஷ் கொடுத்துருக்காங்கம்மா. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் என்ன தெரியுது அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. லா ஜபர் ல, ஐன் ஜேர் ஐ, கோயின் ஜபர் க, ஃபா ஜேர் ஃபி, காஃப் ஜபர் க, காஃப் ஜேர் கி, லாம் பேஷ் லு, மீம் ஜேர் மீ, நூன் ஜபர் ந, வாவ் ஜேர் வி, ஹா பேஷ் ஹு, ஹம்சா ஜபர் அ, யா பேஷ் யூ. அடுத்த இரண்டு வரிகள் எழுத்து கூட்டாம. ஓகே, நீங்க மூன்று ஆடியோ அனுப்பணும், சரியா? ஒன்று முதல் இரண்டு வரி எழுத்து கூட்டி, அடுத்த இரண்டு வரி எழுத்து கூட்டாம, மூன்றாவது வந்து லாஸ்ட் ஒரு வரிய ஜபர் ஜேர் பேஷ் இல்லாம நீங்களே படிச்சு சொல்லணும். பிளஸ் சத்தம் சொல்லிருங்க. ஓகே, இ ப பு சி ஜ ஹு ஹ தி து ரி ஜ சி ஷு ச லு த லி உ கி ஃபு கி கு ல மு நி வு ஹ இ ய. இன்ஷால்லா மிஸ்டேக்ஸ் இல்லாமல் படித்து பாடம் போடுங்க.